ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து அரசியலில் வந்து என்ன பண்ண போகிறேன், எந்த கட்சியில் வந்து இணைய போகிறேன் அப்படிங்கிறத பற்றி காளியம்மாள் வந்து இப்போ வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் களம் வந்து எப்படி இருக்குன்னா திமுக மற்றும் தவெக, vijay stalin இந்த மாதிரி தான், இல்லைனா vijay Udhayanithi Stalin இந்த மாதிரி தான் வந்திருக்கு. vijay வந்து அரசியலுக்குள்ளே வந்து அவர் வந்து ஒரு மாநாடு போட்டு வந்து பேசினார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து seeman உக்கு எதிராக வந்து vijay பேசினது வந்து இருந்துச்சு. seeman உம் பார்த்தீங்கன்னா vijayக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்தார். அது அந்த சமயத்தோடு வந்து போயிடுச்சு. இப்போ வந்து vijayக்கும் seemanுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் வந்து இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா உடனே திமுக வந்து அதற்கு வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லாமல் வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மாநகராட்சி ஊழியர்கள் வந்து அகற்றியிருக்காங்க. இதற்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க எதிர்ப்பு தெரிவித்தோட மட்டும் இல்லாமல் அதே மாதிரி மறியலையும் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த கோடை வெயிலோட தாக்கம் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. இதனால் வந்து பொதுமக்களுக்காக தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர், அதே மாதிரி அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் நீர்மோர் பந்தல்லாம் வந்து அமைச்சு வந்துட்டுருக்காங்க. அதிமுக, திமுக இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க பொதுமக்களுடைய தாகத்தை தணிக்கிறதுக்காக இந்த மாதிரி நீர்மோர் பந்தலை வந்து அமைச்சு வராங்க. அந்த மாதிரி தூத்துக்குடியில் அண்ணா பேருந்து நிலையம் பக்கத்தில் vijayயினுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் வந்து அமைச்சிருக்காங்க. பந்தலில் வந்து பானையில் தண்ணீர்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து முறையாக உள்ளாட்சி அமைப்புக்கிட்ட வந்து அனுமதி வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஊழியர்கள் பார்த்திங்கன்னா அதை வந்து அகற்றியிருக்காங்க. அப்போ வந்து அங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா தலைமையிலான கட்சியினர் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஊழியர்கள்கிட்ட வந்து வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்திலே பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலையும் நீர்மோர் பந்தல் வந்து அமைக்கப்பட்டு இருந்திருக்கு. அதை ஏன் நீங்கள் வந்து அகற்றலை அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி மாநகராட்சி ஊழியருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா மறியல் போராட்டமும் வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா vijay வந்து கோயம்புத்தூரில் போய் ரோட் ஷோ வந்து பண்ணார். அவர் பண்ணி உடனே பார்த்தீங்கன்னா Udhayanithi Stalin உம் வந்து அங்கே போயிட்டு ரோட் ஷோ வந்து பண்ணார். இதை வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா vijayக்கு வந்து மக்கள்கிட்ட எக்கச்சக்கமான ஆதரவு வந்துருக்கு. வர கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து vijay ஒரு விஷயத்தை பண்ணுறாருன்னா அவரை பார்த்து திமுக வந்து பயப்படுறாங்க. அவர் செய்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் பதிலுக்கு இவங்களும் ஏதாச்சும் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் மூத்த பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா seeman தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளியம்மாள் கடந்த பிப்ரவரி மாதம் அந்த கட்சியிலேருந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருப்பாங்க. சிறந்த பேச்சாளரான காளியம்மாள் வெளில வந்தது அந்த கட்சிக்குள்ளே பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்துச்சு. உடனே காளியம்மாள் வேறு கட்சியில் இணைய போகிறாங்க, vijay கட்சியில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து சொல்லி வந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து தூத்துக்குடியில் செய்தியாளர்கள்கிட்ட காளியம்மாள் வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து அரசியலை விட்டு நான் வந்து விலகலை, 6 வருஷ காலம் வந்து குழந்தைங்களை கூட பார்க்காம நான் வந்து அரசியல் களத்தில் வந்து இருந்திருக்கேன். என் குழந்தைகள் வந்து என்கிட்ட வந்து இல்லை, என்னுடைய தாயோட வளர்ப்பில் தான் வந்து வளர்ந்தாங்க. இப்போ வந்து குழந்தைங்களை எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன், என்னோட தான் இருக்காங்க. தேர்வு இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். அதனால தான் 2 மாத காலம் எனக்கு வந்து ஓய்வு தேவைப்பட்டுச்சு. ஒரு கட்சியிலேருந்து வெளில வந்தோடனே திடீர்னு இன்னொரு கட்சிக்கு வந்து போக முடியாதுல்ல, மக்கள் பணியில் தான் தொடர்ந்து நான் வந்து இருந்துகிட்ருக்கேன். அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாது. அதேமாதிரி அரசியல் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பேசின காளியம்மாள் வந்து மீனவர்களை பழங்குடியின பட்டியலில் வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளுமே தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இது வரைக்குமே அதை வந்து யாருமே வந்து நிறைவேற்றலை. கச்சத்தீவு அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துக்கான ஒரு சொல்லாடலாக தான் வந்து இருக்கு. கச்சத்தீவு அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய சொத்து, அதில் வந்து எடுத்துக்கக்கூடிய அதிகாரம் வந்து அரசுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி காளியம்மாள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து இணைய போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புனப்ப எல்லா கட்சிகள்லேருந்து எனக்கு வந்து அழைப்பு வந்துட்டுருக்கு. ஆனால் எதில் போய் சேர்றது அப்படிங்கிறத நான் இன்னும் முடிவு பண்ணலை. அதற்கான முடிவை மே மாத இறுதிக்குள்ளே நான் வந்து அறிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி காளியம்மாள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து ஜென்ரலாக பத்திரிகையாளர்கள் மற்றும் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய டாக் என்ன அப்படின்னா, மற்ற கட்சியினரை விட காளியம்மாள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா திமுக இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. நன்றி.